Tamil movie டாக்ஸிலிருந்து உங்கள் விஜயா. நாளை திரையரங்குகளில் வெளியாகும் 10 திரைப்படங்கள் 31/10/25. புதுசாக வெளியாகிற திரைப்படங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைனாலே புது படங்கள் எப்போயுமே ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி 31ஆந்தேதி எந்தெந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். முதல் படம் ஆரியன், அப்புறம் ஆண் பாவம் பொல்லாதது, தடை அதை உடை, தேசிய தலைவர், ராம் அப்துல்லா ஆண்டனி, காந்தாரா சாப்டர் 1 ஆங்கில வெர்ஷன், மெசஞ்சர், பரிசு, பாகுபலி தி எபிக், அட்டகாசம் ஆகிய படங்கள் வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் படம் ஆரியன். விஷ்ணு விஷால் பிரவீன் இயக்கத்தில் ஆரியன் படத்தில் நடித்துள்ளார். ஸ்ரத்தா ஸ்ரீநாத், மானசா சௌத்ரி, சாய் ரோனக், தாரக் பொன்னப்பா, மாலதி பார்வதி, அவினாஷ், அபிஷேக், ஜோசப் ஜார்ஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் விஷ்ணு விஷால் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த படம் நாளை திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இரண்டாவது படம் ஆண் பாவம் பொல்லாதது. ஜோ பட ஜோடி அடுத்து மீண்டும் ஒன்றாக இணைந்து நடித்துள்ள படம் ஆண் பாவம் பொல்லாதது. இந்த படத்தை அறிமுக இயக்குனரான கலையரசன் தங்கவேல் இயக்கியிருக்கிறார். இது சமுதாயத்தில் ஆண்கள் படும் கஷ்டத்தை பற்றி பேசும் படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் டீசர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் ஆண் பாவம் பொல்லாதது படம் நாளை முதல் திரையரங்குகளில் காணலாம். தடை அதை உடை அப்படின்ற படம் மூணாவது படம். காந்திமதி பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் அறிவழகன் முருகேசன் தயாரித்துள்ள படம் தடை அதை உடை. இந்த படத்தில் அங்காடி தெரு படத்தின் மூலம் நடிகரான மகேஷ், குணா பாபு, பாரிவள்ளல், திருவாரூர் கணேஷ், மகாதீர் முகமது ஆகியோர் இந்த கதையின் கதாநாயகர்களாக நடித்துள்ளார்கள். இவர்களுடன் நாகராஜ், டெல்டா சரவணன், ஆம்பல் சதீஷ், MK Radhakrishnan, Velmurugan, காத்து கருப்பு கலை, பாக்கியம் கௌதமி, சுபா, சூரிய பிரதாபன் ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் நாளை திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. நான்காவது படம் தேசிய தலைவர். சுதந்திர போராட்ட வீரர் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கையில் நடந்த சில முக்கிய சம்பவங்களை கொண்டு எடுக்கப்பட்டுள்ள படம் இந்த படம். SSR Sathya தயாரிப்பில் அரவிந்த்ராஜ் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். JM Basheer Muthuramalinga தேவராக நடித்திருக்கிறார். இந்த படத்தை நாளை முதல் திரையரங்குகளில் காணலாம்.
ஐந்தாவது படம் ராம் அப்துல்லா ஆண்டனி. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பங்கேற்று புகழ்பெற்றவர் பூவையார். இவர் தற்போது இயக்குனர் ஜெயவேல் இயக்கத்தில் உருவாகியுள்ள ராம் அப்துல் ஆண்டனி படத்தில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். அன்னை வேளாங்கண்ணி ஸ்டுடியோஸ் தயாரித்துள்ள இந்த படத்தில் அஜய், அர்னால்ட் அர்ஜுன், வேலா ராமமூர்த்தி, தலைவாசல் விஜய், சாய் தீனா என பலர் நடித்திருக்கிறார்கள். சிறப்பு தோற்றத்தில் வனிதா விஜயகுமார் நடித்திருக்கிறார். இந்த படம் தவறான பாதையில் செல்லும் பள்ளி மாணவர்களை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் இந்த படம் திரையரங்குகளில் காணலாம். ஆறாவது படம் காந்தாரா சாப்டர் 1 ஆங்கில வெர்ஷன். 22ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியாகி தென்னிந்திய மொழிகளில் வரவேற்பை பெற்ற படம் காந்தாரா. இந்த படத்தை ரிஷப் ஷெட்டி இயக்கி கதாநாயகனாகவும் நடித்திருந்தார். இது குறைந்தபட்சத்தில் உருவான இந்த படம் 400 கோடிக்கும் அதிகமாக வசூலை குவித்தது. இதனைத் தொடர்ந்து இந்த படத்தில் இரண்டாம் பாகமாக உருவான காந்தாரா சாப்டர் 1 கடந்த 2ஆம் தேதி உலகம் முழுதும் வெளியானது. பல தரப்பு மக்களால் ரசிக்கப்படும் காந்தாரா சாப்டர் படத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து இந்த படத்தின் ஆங்கில வெர்ஷன் நாளை முதல் வெளியாகி இருக்கிறது. ஏழாவது படம் மெசஞ்சர். ரமேஷ் இயக்கத்தில் ஸ்ரீராம் கார்த்திக் நடித்துள்ள படம் மெசஞ்சர். காதல் தோல்வியில் தன் உயிரை மாய்த்து கொள்ள நினைக்கும் கதாநாயகனை ஒரு முகநூல் செய்தி தடுக்கிறது. அதன் பின் என்ன நடக்கிறது என்பதை கொண்டு உருவாக்கப்பட்ட படம்தான் இந்த படம். இது நாளை முதல் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. எட்டாவது படம் பரிசு. சமூகத்தின் அனைத்து இடையூறுகளையும் தடைகளையும் புறக்கணிப்புகளையும் நிராகரிப்புகளையும் கடந்து ஒரு பெண் நினைத்தால் சாதிக்க முடியும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெற முடியும் என்று சொல்கிற கதை தான் பரிசு. சின்ன சின்ன சலனங்களுக்கு பருவ கவர்ச்சிகளுக்கும் இடம் தராமல் லட்சியத்தை நோக்கி சென்று அடையும் ஒரு பெண்ணின் கதை. இந்த படம் நாளை முதல் திரையரங்கில் காணலாம். திரையரங்குகளில் காணலாம். பாகுபலி தி எபிக். பாகுபலி படத்தின் முதல் பாகம் வெளியாகி 10 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பாகுபலி படத்தின் 2 பாகங்களையும் இணைத்து ஒரே படமாக பாகுபலி தி எபிக் என்ற பெயரில் நாளை முதல் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. 10வது படம் அட்டகாசம். சரண் இயக்கத்தில் நடிகர் அஜித், பூஜா நடிப்பில் 2004இல் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற படம் அட்டகாசம். இந்த படத்தில் அஜித் 2 கேரக்டர்களில் நடித்திருக்கிறார். இந்த படத்தை விஜயம் சினி கம்பைன்ஸ் தயாரித்திருந்தது. இந்த படத்தை நாளை முதல் திரையரங்குகளில் மீண்டும் வெளியாக உள்ளது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.